அன்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் விடியலை நோக்கி விரைந்த பயணம் அப்படிங்கிற தலைப்பை மிதுன ராசிக்காரவங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்க விடியலை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா, விடியலை தேடிக்கிட்டே இருக்காங்களா? உண்மைதான். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு பொழுது, நாளைக்கு பொழுது, நாளை மறுநாள் பொழுது, எப்போது நமக்கு விடிவு காலம், நல்ல பொழுதாக விடியாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி நண்பர்கள். கால சக்கரத்திற்கு மூன்றாவது வீடு புதனுடைய வீடு. நல்ல புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, செயல்திறன் மிக்கவர்கள், நிறைய திறமைகளை உள்ளடக்கி வைத்திருப்பவர்கள், நிறைய அன்பு பாசத்தை உள்ளடக்கி வைத்திருப்பவர்கள். இதையெல்லாம் வெளிக்காட்டுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மிதுனராசி நண்பர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒருத்தர் மீது வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்பிக்கைக்காக கடைசி வரைக்கும் போராடக்கூடியவர்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற துடிப்பவர்கள். எந்த சூழ்நிலையிலையும் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அந்த வாக்குலேருந்து மீற மாட்டேன், சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர்கள் இந்த மிதுனராசி நண்பர்கள். அப்படித்தான் காப்பாற்றினாலும் அந்த சொல்லுக்கு, அந்த வாக்குக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குமா என்று கேட்டால் அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அது கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன் ஐயா கிடைக்காது? உண்மைதான். அதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். மிதுனராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு கணமும் மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. ஆனாலும் விடிவு காலம் நிச்சயமாக உண்டு. வாழ்க்கையில் 1008 பிரச்சனைகளையும் சந்தித்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நாம் தேடி போகின்ற பொழுது அது நம்மளுடைய சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். அப்படி என்றால் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த பல சுச்சுவேஷன் சூழ்நிலைகளில் அந்த கஷ்டங்கள் நிச்சயமாக இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன். ஆக இதையெல்லாம் தாண்டி ஒரு மிதுனராசி நண்பர், ஒரு சகோதரி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான வழிதான் என்னையா? பிரச்சனைகள் இருக்கின்றது, எதிர்கொண்டுதான் இருக்கின்றோம், ஆனால் தீர்க்க முடியவில்லை. தீர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களை, இந்த பதிவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இந்த மிதுன ராசிக்கு புதன் 1ஆம் அதிபதி அன்று 4ஆம் அதிபதி. 4ல் ஆட்சி பெற்று வலுவா உச்ச பலம் பெறுவார். ஆனால் 10ல் நீச்சம் பெறுவார்.
இங்கே அம்மாவின் மீது அதிகமான பாசம் பிணைப்பு உடையவர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சொத்து பத்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுல வைராக்கியமாக இருப்பார்கள். இது புதன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான யோகம். ஆனால் 10ஆம் இடத்தில் அந்த புதன் மறைகின்றார் அப்படிங்கிற பொழுது கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வேலையிலையும் மிதுனராசி நண்பர்கள் எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில கடுமையான போராட்டத்தை தான் சந்தித்து கொண்டிருப்பார்கள். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறது இந்த மிதுனராசி. கஷ்டம் என்றால் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு அந்த வேலையை செய்வார்கள். இவர்களுக்கு அந்த வேலை செய்கிற இடத்துல தான் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை சமாளித்து சமாளித்து தான் அந்த வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். ஆக இந்த புதன் அப்படிங்கிறது 10இல் தான் இருக்கின்ற பொழுது 10ஆம் இடத்தில் தான் இவர் நீச்ச பலம் பெறுவார். கால சக்கரத்துக்கு 12இல் மறைவார். இங்கே நாம் கண்டிப்பாக ஒரு புத்தியை மட்டும் நம்ம பயன்படுத்தவில்லை என்றால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளை காலவாரி விட்டுருவாங்க. அந்த வேலையில் கூட நமக்கு நிறைய பிரச்சனைகளை பண்ணி நமக்கு கெட்ட பேரும் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதுதான் மிதுனராசி நண்பர்கள். இதனாலேயே மிதுனராசி நண்பர்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அவர்கள் பல பேரை சந்தித்து பல பிரச்சனைகளையும் சந்தித்து மிகப்பெரிய ஒரு சவாலான வேலையை இவர்கள் செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார்கள். இதுவும் இவர் வாழ்க்கையில் எழுதப்பட்ட விதி. அதுக்கப்புறம் இவர்களுக்கு 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 6ஆம் இடத்தில் நீச்சம் பெறுவார், 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுவார். 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானம். இவர் 6இலே வந்து நீச்சம் பெறுகிறார் என்றால் அதை விருச்சகத்தில் நீச்சம் பெறுவார். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக கடுமையாக போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்க மாட்டோம், ஆனால் அந்த வாக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாக்குக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை நிறைவேற்றுறதுக்காக கடுமையாக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி நண்பர்கள் நீங்கள் தான். உங்களுக்கு 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அவர் 5ஆம் இடத்தில் நீச்சம் பெறுவார், 11ஆம் இடத்தில் லாபம் பெறுவார், லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவார். அப்போ 5ஆம் இடத்தில் நீச்சம் இந்த 3ஆம் அதிபதி, இவருடைய முயற்சி காதல் இப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் என்ன செய்யும்? கண்டிப்பாக அந்த ஒரு இடத்துல பலவீனம் கொடுத்துரும். லவ் பண்ணுவாங்க, தோத்துருவாங்க, அவ்வளோ சீக்கிரம் வெற்றி அடையாது. அப்படியே வெற்றி அடைஞ்சாலும் அந்த காதலுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறனால இங்கே சூரியன் 11இல் உச்சம் பெறுவார் அப்படிங்கிறனால அந்த மிதுனராசி நண்பர்களுக்கு ஆப்போசிட்டில் அவங்க லவ்வர் தான் எப்பவுமே முதன்மையாக இருப்பாங்க. அவங்க சொல்லத்தான் அவங்க கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க.
புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 4லே நீச்சம் பெறுவார், 10லே உச்சம் பெறுவார். இவங்க மேக்சிமம் வேலை செய்கிற இடத்துல தான் அதிகமாக காதல் வயப்படக்கூடிய அமைப்பு வந்துடும். அந்த வேலையில் காதல் வயப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை கூட விட்டுட்டு காதலுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய அமைப்புக்கு போயிடுவாங்க. இதில் நிறைய பேர் வேலை வெட்டி இழக்கக்கூடிய தன்மையில் வந்துடுவாங்க. புரியுதுங்களா? தன்னுடைய சுகபோகங்கள் அத்தனையுமே எல்லாத்தையுமே இந்த காதலி தான் காதலன் தான் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக இருந்துட்டு கடைசியில் அந்த காதலிக்காக அனைத்தையுமே விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. தனக்குன்னு ஒரு சில தேவைகளை அவங்களால் பூர்த்தி பண்ண முடியாத கட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இந்த விஷயத்தில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து விடுகிறது. இவர்களுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய், நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, கடினமான உழைப்புக்கு செவ்வாய் பொறுப்பேற்று வந்து இவரே தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் கடகத்தில் நீச்சம் பெறுவார். இவரே வந்து 8ஆம் இடத்தில் உச்சம் பெறுவார். இந்த இடத்துல நீங்கள் ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு அது கையஸ்டா வருகின்ற பொழுது, எப்படி கையஸ்டா வரணும்னு நினைப்பீங்க, சொத்து பத்துக்கள் நிறைய வாங்கி வச்சிருப்பீங்க. இங்கே உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு கடைசியில் இதன் மூலயமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு தனிமரமாக்கப்பட்டுருவீங்க. இதன் மூலயமா தனிமரமாக்கப்பட்டுருவீங்க, குடும்பத்தில் தனிமரமாக்கப்பட்டு விட்டுருவீங்க. அப்போ உங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேருமே உங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை கடைசியில் கைவிட்டு விடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு வந்துவிடும். அப்போ தான் நீங்கள் நினைப்பீங்க, அதுக்கப்புறம் நினைப்பீங்க நம்ம வைராக்கியமாக கௌரவமாக வாழணும்னு நினைப்பீங்க. எப்படி முடியும்? இறுதிக்கட்ட வாழ்க்கை கொடூரமாக இருக்கும். அங்கே செவ்வாய் அப்படிங்கிற ஆறாம் அதிபதி 8ல இருந்து அந்த உழைப்பை போறாமே நஷ்டத்தை கொடுத்துருவார். அப்போ இவ்வளவு காலம் பாடுபட்டு சொத்து சம்பாதிச்சு அதை குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நம்பினவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் தனக்குன்னு ஒன்றும் இல்லாமல் எதிர்கால தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் ஒரு எதிர்பார்ப்பில் உட்காந்து கண்கலங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு வந்து விடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எதிரியாக இருக்கக்கூடியவங்களே உறவுகள் தான். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எதிரிகள் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா இவங்க வந்து எப்போவுமே சூழ்ச்சி தந்திரத்தோடையே உங்களை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க தான் போல்டாகவும் இருப்பாங்க. செவ்வாய், இந்த செவ்வாய் போல்டாக இருக்கும். அதை தான் ரெண்டாம் இடத்துல குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிரும். குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சு எல்லாத்தையும் நீச்சம் பண்ணி விட்டுட்டு இல்லாமல் பண்ணிவிட்டு கடைசியில் இந்த 8ஆம் இடத்துல அவர் வந்து உச்சம் பெறுவார். அப்போ 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தில் உச்சம் பெற்றதுக்கு அப்புறம் எதிரிகள் தான் பலமாக இருப்பாங்க, நீங்கள் வந்து பலவீனப்பட்டுருவீங்க. அப்போ இந்த விஷயத்தில் நாம் தோல்விகளை சந்திக்கின்றோம். 7ஆம் இடத்த அதிபதி குரு பகவான், இவர் மிதுன ராசிக்கு மாரகாதிபதி.
அப்போ மாரக அதிபதியாக இருந்தார்னா இந்த 7ஆம் இடம் களத்திரம், நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாமே இதுதான். பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எல்லாம் 7ஆம் இடம் தான். இந்த இடத்துல இந்த 7ஆம் அதிபதி குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் உச்சம் பெறுவார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த நண்பர்கள், களத்திரம், இவர்களுடைய சொல்லுதான், இவருடைய வாக்கு தான் அவங்க உங்களுக்கு முதன்மையாக இருக்குமே தவிர நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஒரு மிதுனராசி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரவங்களுக்கு கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் மனைவி மிதனராசினா இங்கே கணவன் தான் தான் வச்ச சட்டமாக நடப்பார். கணவன் மிதனராசினா மனைவி தான் தான் வச்ச சட்டமாக நடப்பாங்க. நான் சொல்கிறதான் நீ கேட்கணும், நான் செய்கிறதான் நீ செய்யணும், நான் போகிற வழித்தடத்தில் நான் போக சொன்னால் தப்பு, நான் வர சொன்னால் தான் வரணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுவாங்க. இந்த கட்டளையிட்டே உங்களை அடிமைப்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. உங்களை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சில நேரத்தில் கொடுமைகள் கூட நடக்கும், தான் வச்சதா சட்டம் சொல்லி. ஏன்னா இந்த 7ஆம் அதிபதி அப்படிங்கிறது களத்திரம் நண்பர்கள், இவங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது அந்த 2ஆம் இடத்துல வந்து நுழைஞ்சிக்கிடுவாங்க. இந்த 2ஆம் இடம் கடகராசி உச்சம் பெறக்கூடிய வீடு குரு பகவான். ஆக வாக்கு வன்மை நேர்மையாக இருக்கும், நேர்மையாக தான் வாழணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் கணவன் மனைவி சொல்ல மிஞ்சக்கூடாது, மனைவி கணவன் சொல்ல மிஞ்சி நடக்கக்கூடாது. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நம்பிக்கையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை நாணயம் நாணயம்னு பயணித்து இந்த இடத்துல மிகப்பெரிய தலைகுனிவை சந்திக்கக்கூடிய அமைப்பில் வந்து விடுவீர்கள். காரணம் என்னன்னு கேட்டால் இதே 7ஆம் அதிபதி குரு பகவான் தான் 8ஆம் இடத்துல நீச்சம் பெறுவார். இந்த 8ஆம் இடம் கௌரவம், அந்தஸ்து, புகழ் எந்த துறையில இருந்தாலும் அப்படியே இறக்கி விட்டுருவார். அது யாருனால? இந்த நண்பர்கள் அப்படிங்கிற அமைப்பு, அவங்கள நம்புறது, குடும்பத்தில் நம்புறது, கணவன் மீது மனைவி அதிகமாக பாசம் வைக்கிறது, நேசம் வைக்கிறது, மனைவி மீது அதிகமான கணவன் பாசம் வைக்கிற நேசம் வைக்கிறது. ஆக எப்படி வச்சாலும் இந்த குருபான் தன்னுடைய வேலையை காட்டிடுவார். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல இப்படியும் மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், அதாவது இந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பலத்தை மிதுனராசி நண்பர்களுக்கு ரொம்ப வலுவாக கொடுத்துருவார். இந்த சனி உச்சம் பெறுற வீடு 5ஆம் வீடு, சனி உச்சம் பெறுற வீடு 5ஆம் வீடு, நீச்சம் பெறுறது 11ஆம் இடம். இப்போ 8ஆம் அதிபதி 5ல் உச்சம். அப்போ இந்த இடத்துல என்ன செய்வாங்க? மிகப்பெரிய போஸ்டிங்கில் மிகப்பெரிய கௌரவமான பதவியிலெல்லாம் இருப்பார்கள் மிதுனராசி நண்பர்கள். அதற்கு அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இந்த சனி பகவான் 5ல் உச்சம் பெறுற பொழுது அதன் மூலயமாக மிகப்பெரிய ஒரு கௌரவமான வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆக வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நிறைய உச்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த சனி பகவான் கொடுத்துருவாரு. இது ஒரு மிகப்பெரிய நமக்கு புண்ணியமாக இருக்கும். இன்றைக்கி மிதுனராசி நண்பர்கள் நிறைய இடத்துல வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த கௌரவம் எப்படி சிதைக்கப்படுகின்றது என்று கேட்டால் நான் சொல்லிட்டேன், 7ஆம் இடத்தின் மூலயமாக 6ஆம் இடத்தின் மூலயமாக எல்லாம் சிதைக்கப்படும்.
புரியுதுங்களா? இந்த 7ஆம் இடம் தான் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய இடம். ஆக நம்பிக்கை துரோகங்கள் மூலியமாகவே இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அப்போது சனி பகவான் 8ஆம் அதிபதி ஆயுள் பலத்தை கொடுத்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்து பொருளாதாரத்துடைய உச்சத்தையும் கொடுத்துருவார். ஆனால் அந்த 11ஆம் இடத்தில் உச்ச வந்து சனி பகவான் நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறதுனால இதில் சம்பாதித்த சொத்து பத்துக்களை எல்லாம் மூத்த சகோதரர்கள் அப்படிங்கிறது குடும்பத்தில் மூத்தவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு கட்டாயம் இழக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்போ இந்த இடத்துலையும் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? இதுலையும் நம்ம யோசிக்கணும், இதுலையும் பார்த்து பார்த்து செய்யணுங்கிறது. உதவி செய்ய வேணாம்னு சொல்ல கிடையாது, பார்த்து கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானே பாக்கியாதிபதி. அந்த பாக்கியாதிபதி வந்து எங்கே நீச்சம் பெறுறாரு? 11ஆம் இடத்துல நீச்சம் பெறுவார், 5ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். ஆக தந்தை அப்படிங்கிறது தானம் தர்மம் புண்ணியம் நிறைய பண்ணுவீங்க. உங்களை மாதிரியெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு யாருமே கிடையாதுங்க. உங்களை மாதிரி தானம் பண்ணுறது யாருமே கிடையாது, தர்மம் பண்ணுறது யாருமே கிடையாது, புண்ணியம் பண்ணுறது யாருமே கிடையாது. நிறைய துறைகளில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் தான். இப்படியெல்லாம் பண்ணி கடைசியில் என்னாகும்? ஒரு கட்டத்தில் சார் நம்ம செஞ்ச புண்ணியமே நமக்கு கை கொடுக்கல போல தெரியுது, நம்ம வேண்டின தெய்வம் நம்மளை கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கூட சில நேரத்தில் யோசிப்பீங்க. ஆனாலும் பக்தியை விட மாட்டீங்க, ஏதாவது ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு உண்டு. அப்போ தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் உண்டா, தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டா அப்படின்னெல்லாம் ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே உறவுகள் அப்படிங்கிற விஷயத்தில் ஆதாயம் இல்லாமல் இருந்தாலும் தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிற யோகிதை மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அது கிடைப்பதற்கு தாமதமாகும் அப்படிங்கிறது தான். அதை அவ்வளவு சீக்கிரம் அனுபவிக்க முடியாது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வீடு. இந்த 10இல் குரு பகவான் இருந்தால் பதவியை மிகப்பெரிய பதவியை கொடுத்துருவார். ஆனால் அந்த பதவியை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு போராடி தான் தக்க வைக்க முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்போ 7ஆம் அதிபதி அவர் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்களே அந்த வேலை செய்கிற இடத்துல தான் இருப்பாங்க. பிரச்சனைக்குரியவர்கள் அப்படின்னு கேட்டால் நல்லா அன்பாக பாசமாக அப்படியே வழியிற மாதிரி பேசி உங்களை தூக்கி வச்சு பேசுகிற மாதிரி பேசி உங்களுக்கு கிடைக்கிற நற்பெயரை கெடுப்பார்கள், ஒர்க்குலோட அதிகப்படுத்துவார்கள். மேலிடத்தில் உங்களை பற்றி இல்லாத பொல்லாத சொல்ல கொடுத்து கடைசியில் உங்களை அந்த வேலையை விட்டே தூக்கி விட்டுருவாங்க. டார்ச்சர் தாங்காது, உங்களை வேலை விட்டு தூக்கணும்னா டார்ச்சர் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ இவங்களும் கூட இருப்பவர்களாம் அந்த டார்ச்சர் எல்லாம் பண்ணி உங்களை மேலதிகாரிட்ட சொல்லி உங்களுக்கு டார்ச்சர் பண்ண வச்சு உங்களுக்கு இல்லாத பொல்லாதன்னு சொல்ல வச்சு நீங்கள் எவ்வளோதான் நேர்மையாக வேலை செஞ்சாலும் அந்த நேர்மையை உங்களால் தக்க வைக்க முடியாது. அதுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடும். இதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கை போஸ்டிங்லலாம் சில பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த போஸ்டிங்கில் அவங்க பட்ட பாடு இருக்கே, படுற பாடு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு போராடி போராடி தான் வந்துக்கிட்டு இருப்பீங்க.
புரியுதுங்களா? ஆக வேலை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கிடைத்தால் நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையில் போய் இருந்து நீடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படியெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வரும் ஐயா. இதையும் தான் நீங்கள் எதிர்கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய், அவர் 2ஆம் இடத்துல நீச்சம் பெற்றுவார், 8ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். கௌரவமான வாழ்க்கை வேணும். எப்படி? 4 பேர் மதிக்கும்படியாக வாழணும். அதுக்காக எவ்வளோ செலவானாலும் செய்கிறதுக்கும் தயாராக இருப்பீங்க. அதுக்கு புண்ணியம் என்ன கிடைக்குது? தலைகுனிவு தான் கிடைக்கும். எப்படி? செஞ்சும் கெட்ட பேர் வாங்குறது. இது எங்கே செய்வீங்க? குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு செய்வீங்க, பழக்க வழக்கத்திற்கும் செய்வீங்க. செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் அதுலேயும் உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும். அப்போது அரசியல் துறையில் இருக்கின்ற மிதுனராசி நண்பர்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு ஆதாயம் இல்லாமல் இருப்பாங்க. பொறுப்பை கொடுத்தா கட்டாயம் பொறுப்போடு செயல்படுவீங்க. அந்த பொறுப்பில் வரக்கூடிய லாபத்தை யாரோ ஒருவர் அனுபவித்து கொண்டிருப்பார். நிச்சயமாக இப்படி தான் மிதுனராசி நம்மளோட அரசியல் வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கும் இல்லையா? அதனால் இந்த இடத்துல என்ன நடக்கும்? அதுலேயும் நமக்கு கஷ்ட ஜீவனம் தான் கிடைக்கும்னு அர்த்தம். 12ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெறுவார், 10ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். பெண்களால் நிறைய செலவுகளை செஞ்சிருவீங்க. பெண்கள் நல்லா இருக்கணுன்றக்காக நிறைய பண்ணிடுவீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு. அந்த தொடர்புகள் அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக போயிட்டு இருக்கும். இவங்க தான் உலகம், இவங்க தான் வாழ்க்கை, இவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி நிறைய பண்ணிடுவீங்க. அவங்களால நிம்மதியும் இழந்துருவீங்க. புரியுதுங்களா? நிச்சயமாக இதுவே நிறைய மிதுனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அவர் 10ல் உச்சம் பெறுவார். இந்த கர்மா 10ஆம் இடம், அதில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். அப்போ வேலை செய்கிற இடத்துல தொடர்பு அங்கே தான் உருவாகும். 5ஆம் அதிபதி காதலுக்கு அதிபதி சுக்கிரன் அங்கே தான் உருவாகும். எல்லாத்தையும் உருவாக்க வச்சு கடைசியில் நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலையுமே பேசிக் லவ் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்கின்ற அத்தனை பேர்களுடைய மத்தியிலையும் குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், மாமன் மச்சான், அத்தை மாமா, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, யாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்ந்து விட்டு கடைசியில் தான் ஒரு நிர்கதியாகி நிற்பாங்க. நிறைய பேருடைய மிதுனராசிகளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கும். ஆக இப்படியெல்லாம் கிரக அமைப்புகள் நமக்கு ராசிக்கென்று இருக்கும். சரி, ராசிக்கு இந்த மாதிரி கட்டத்தில் கிரகங்கள் இருக்கிறதுனால இந்தந்த விஷயங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதை எப்படி ஐயா ஃபேஸ் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணி நான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது? அதுக்குத்தான் சுயஜாதகம் பார்க்க சொல்கிறேன்.
ஆக ராசிக்கு கிரக அமைப்புகள் இப்படித்தான், இதை மாற்ற முடியாது. ஆனால் ஜென்ம ஜாதகத்தில் நாம் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம், நம்ம வந்து ஒரு கரணத்தில் பிறந்திருப்போம், ஒரு திதியில் பிறந்திருப்போம், ஒரு நாமயோகத்தில் பிறந்திருப்போம், வாரத்து ஒரு வாரம் ஒரு கிழமையில் பிறந்திருப்போம், ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். இந்த 5 அங்கங்களையும் ஒன்று சேர்த்து சரியான பலனை தீர்மானித்து பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசியாதிபதி எங்கே இருக்கிறார், லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், முடங்கி இருக்கிறாரா அல்லது சூனியத்தில் மாட்டியிருக்கிறாரா, அல்லது அவயோகியினுடைய நட்சத்திர சாரங்களில் நிற்கிறாரா, அல்லது அவயோகியினுடைய பிடியில் இருக்கிறாரா, அவயோகி வீட்டில் இருக்கிறாரா, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு சொல்லி இருந்தால் அவர் பண்ணுவார். ஆனால் கட்டத்தில் இருக்க கிரகத்தை வச்சு பார்த்துட்டு 10ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறார், நீங்கள் சொந்த தொழில் பண்ணுவீங்க, ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லிடுவாங்க. இங்கே நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் அவயோகியாக இருந்தால் நிச்சயமாக தொழில் பண்ணி வாழவே முடியாத நஷ்டம்தான். இப்படியான விஷயங்கள் உண்டு. நீங்கள் இந்த பொண்ணை கட்டினீங்கன்னா சரியாக இருக்குங்க, உங்கள் வாழ்க்கை இல்லற வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பட் இங்கே 7ஆம் இடம் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற, என்ன காரணம், அந்த 7ஆம் இடத்து அதிபதி அவயோகியினோட நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரா, முடங்கி இருக்கிறாரா, முடக்காதிபதியாக இருக்கிறாரா, இல்லை தோஷத்தில் இருக்கிறாரா, இல்லை வைநாசிக தோஷத்தில் இருக்கின்றாரா, இல்லை திதி சூன்யத்தில் இருக்கிறாரா, அப்படியெல்லாம் பார்க்காம நம்ம 7 சூப்பராக இருக்குது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்கன்னா கட்டாயம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க 7ஆம் அதிபதி மனைவினால் தான் அவர் முடங்கி கிடப்பார். அவர் வாழ்க்கை வெளியவே போக முடியாது. எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுது, கை காலெல்லாம் கட்டி போட்டால் எப்படி ஒரு மனுஷன் கிடப்பான், அந்த மாதிரி கிடப்பார். வேற வழி இல்லை. அதனால ஜாதகத்தை திதிவார நட்சத்திரம் கரணம் நாமயோகத்தை கரெக்டாக ஆய்வு பண்ணி தெளிவான விளக்கத்தோடு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னால் இந்த கிரக அமைப்புகளெல்லாம் தாண்டி உங்களால் நல்லா வாழ்றதுக்கு உங்கள் ஜாதகம் வழி கொடுக்கும். அந்த வழியை தேடி பயணுங்கள். நல்லது ஒரு கைடை பாருங்க. அந்த கைடின் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை கரெக்டாக ஆய்வு பண்ணி தெளிவான விளக்கத்துக்கு வந்து அவங்க என்ன வழிமுறை சொல்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி போய் நீங்கள் பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை தொடங்கி வச்சுக்கிட்டீங்கன்னால் உங்கள் வாழ்க்கை ஒரு காலமும் தோற்காது, நல்லா இருக்கலாம். ஜாதகமே மைனஸாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் சில பேருக்கு தெளிவாக இருக்கும். அதனால தான் ஜாதகத்தை தெளிவாக பாருங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணிவிட்டு பல பிரச்சனைகளிலிருந்து மீட்டு உங்களை வந்து வெளியில் கொண்டு வர முடியும். அதற்கு உங்கள் ஜாதகம் ஏதாவது ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணும். அதை தேடி எடுக்காத பட்சத்தில் மிதுன ராசி நண்பர்கள் கோச்சாரத்தில் போடக்கூடிய ராசி பலனை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தை தான் சந்திப்பீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் அடையவே முடியாது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.